அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் தொடங்கியதுமே ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை வழிபட்டவண்ணம் இருக்காங்க. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் சபரிமலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணியும் போது செய்யக்கூடாத சில தவறுகள் இருக்குது. இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சபரிமலை ஐயப்பன் பிடிக்கும் அப்படின்னா சபரிமலை ஐயப்பனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய சேனலில் கருங்காலி மாலை ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு கருங்காலி மாலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது. நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் வாங்கி பயனடைஞ்சு பாருங்கள். சபரிமலை மாலை என்பது சபரிமலைக்கு புனித யாத்திரை செல்பவர்கள் கார்த்திகை மாதம் முதல் ஐயப்பனை வழிபடும் வகையில் அணிந்து கொள்ளும் விரத மாலை. விரத மாலை பொதுவாக 41 நாட்கள் அல்லது ஒரு மண்டலம் நீடிக்கும். மாலை அணிந்தவர்கள் பக்தி நெறிமுறைகளுடன் எளிமையான வாழ்க்கையை வாழ்வாங்க. கார்த்திகை முதல் நாள் அல்லது கார்த்திகை 19ஆம் தேதிக்குள் மாலை அணியலாம். கார்த்திகை முதல் நாளில் அணிந்தால் நல்ல நாள் பார்க்க வேண்டியதில்லை. அதற்கு பின் அணிந்தால் நல்ல நாள் பார்க்க வேண்டும். மாலை அணிந்தவுடன் விரதம் தொடங்கிவிடும். கார்த்திகை மாதம் துவங்கும் போதே பலர் மாலை அணிந்து விடுவாங்க. மாலை அணிந்தவுடன் விரதம் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். பகலில் துளசி அல்லது ருத்ராட்சத்தால் ஆன மாலை அணிந்து இரவுல கலற்றலாம். ஆனால் சபரிமலை யாத்திரையின் போது எப்பொழுதுமே மாலையே அணிந்திருக்க வேண்டும். பக்தி நெறிமுறைகளுடன் எளிமையான வாழ்க்கையை வாழ வேண்டும். மாலை அணிந்த பிறகு விரதத்தை மீறும் எந்த ஒரு செயல்களிலுமே செய்யக்கூடாது. சபரிமலை யாத்திரை முடிந்த பிறகு பொதுவாக நாம் வீடு திரும்பிய பிறகு குருசாமியின் ஆலோசனையின்படி மாலையை கழற்ற வேண்டும். சில பக்தர்கள் சபரிமலை யாத்திரை முடிந்தவுடன் வீடு திரும்புவதற்கு முன்பு கோவிலில் ஐயப்பனுக்கு மாலையை அர்ப்பணிப்பாங்க. மாலையை கழற்றும் பொழுது ஐயப்பனை மனதில் நினைத்து நன்றி கூறி கழற்ற வேண்டும். பொதுவாக சபரிமலைக்கு மாலை அணிந்து வரும் பக்தர்கள் விரத முறைகளை பின்பற்றி நாம் மாலை அணிந்து ஐயப்பனை தரிசனம் செய்வது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. உறங்கும்போது தலையணை அல்லது மெத்தை போன்றவற்றை நம்ம பயன்படுத்தக்கூடாது. புதிதாக ஒரு பாய் அல்லது போர்வை வாங்கி அதை மட்டுமே நாம் பயன்படுத்த வேண்டும். பகலில் உறங்குவதை நாம் தவிர்க்க வேண்டும். மது மற்றும் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் விரத காலத்தில் அவற்றை முற்றிலுமே தவிர்ப்பது நல்லது. இது ஆன்மீக வளர்ச்சிக்கு தடை ஏற்படுத்தும். மாலை கழற்றும் போது நம்ம முறைகளை பல விதங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக சபரிமலை யாத்திரை முடிந்த பிறகு திரும்பிய பின்னர் குருசாமியுடன் ஆலோசித்து மாலையை கலற்ற வேண்டும். பிறகு மாலையை கலற்றும் முன் ஐயப்பன் கோவிலுக்கு சென்று மாலையை அர்ப்பணிப்பாங்க. மாலையை கலற்றும் போது ஐயப்பனை மனதில் நினைத்து நன்றி கூறி நாம் கலற்றுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மலைக்கு செல்லும் முன் குறைந்த அளவு ஒரு நாளாவது மாலை அணிந்து ஐயப்ப சுவாமிக்கு வீட்டிற்கு அழைத்து ஐயப்ப பஜனை நடத்தி அன்னதானம் வழங்குவது சிறந்தது. ஐயப்பனுக்கு அன்னதான பிரபு என்ற பெயரும் உண்டு. குறிப்பாக கன்னிசாமிகளாக இருப்பவர்கள் வீட்டில் அன்னதானம் வழங்குவது மிகவும் விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். கேரள மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அமைஞ்சிருக்கிறது தான் சபரிமலை ஐயப்பன் கோவில். கிட்டத்தட்ட 468 மீட்டர் உயரத்தில் இருக்குது. பிரதான காலத்தில் 9 விதமான பாசனங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட நவபாசன சிலையில் இருந்தது என்றும் மரகதக்கல் கொண்டு செய்யப்பட்ட சிலை எனவும் இருவேறு கருத்துக்கள் இருக்கு. ஐயப்ப பக்தர்கள் கருப்பு மற்றும் நீல நிற ஆணை உடையே அணிய வேண்டும். இது பழங்கால வாழ்விலையும் படை அமைப்பு மற்றும் யோக கலைகளின் தொடர்புகளை உள்ளடக்கியதாக இருக்கு. ஐயப்ப பக்தர்கள் தங்களது ஆதாரணைக்கு தேவையான பொருட்களை ஒரு முடியிலும் தங்களுடைய வேண்டுதல்களை ஒரு முடியிலும் வைத்து இருமுடியாக தலையில சுமந்து கொண்டு செல்வாங்க. சபரிமலை செல்வதற்கு முன்பு துளசி மற்றும் ருத்ராட்ச மாலை அணிவாங்க. இது ஆன்மீகம் மட்டுமல்லாமல் மருத்துவத்தையும் கொண்டிருக்கு. சபரிமலைக்கு செல்ல வேண்டிய நெய் தேங்காயில் அடைக்கப்பட்ட அது கண் அடைத்து பல நாட்கள் சுமந்து சென்று நவபாசன சிலையில் அபிஷேகம் செய்து எடுத்து வரப்பட்டு பக்தியுடன் உட்கொள்ளப்படுகிறது. ஐயப்ப பக்தர்கள் இறுதியாக செய்யக்கூடிய தரிசனம் மகர ஜோதி தரிசனம். மகர ஜோதி விளக்க தரிசிப்பதற்கு ஜோதி வடிவில் வந்த ஐயப்பன் சுவாமியை தரிசித்து ஆசி பெறுவதாக ஐதீகமாக இருக்கு. பிரம்மாசுரனை அழிக்க மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணுவை கண்டு சிவபெருமான் மோகம் கொண்டார். அதன் விளைவாக தான் ஐயப்பன் அவதாரம் நிகழ்ந்ததாக கூறப்படுது. குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்துக்கு அடியில விட்டு விட்டு சென்றிருக்காங்க அரியும் விஷ்ணுவும். தெய்வ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டல்லவா? பக்திமானான பந்தள மகாராஜாவின் பிள்ளையிலா குறைகளை தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் குழந்தையை அங்கு விட்டு சென்றிருக்காங்க. வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையின் அருள் கேட்டு அங்கு குழந்தை அழுகிறது என பதப்படுத்து தேடி மரத்தடியில் ஜொலிக்கும் குழந்தை ஐயப்பனை கண்டிருக்காங்க. குழந்தையில்லா குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறது என்று மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. அரசியும் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தாங்க. இருவருமே இறைவனுக்கு நன்றி செலுத்தினாங்க. குழந்தையை கண்ட அனைவருமே சொக்கி போனார்கள். ஜோதிடர்கள் இந்த குழந்தையை தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை என கூறியிருக்காங்க. கழுத்தில் மணியுடன் பிறந்ததால குழந்தைக்கு மணிகண்டன் என பெயரிட்டு அன்போடு பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தாங்க.
இந்த நிலையில மகாராணிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அரசனும் அந்த அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவு இல்லை. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கு குழந்தை பிறந்தது என கூறி ஆனந்தம் அடைந்திருக்காங்க. ஆனால் எங்குமே நல்ல மனதை கெடுக்கும் சில புல்லுருவிகள் இருக்கும் அல்லவா? ஐயப்பன் உனக்கு பிறந்த மகன் அல்ல, ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல சீராட்டி வளர்க்கிறீர்கள். இதனால அடுத்த மன்னனாக அவனே வர வாய்ப்பிருக்கு. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யாரு எப்படி அரசாள்வது என அரசியின் மனதுல நஞ்ச கலந்திருக்காங்க சிலர். தீய போதனைகளால அரசியும் மனம் மாறியிருக்காங்க. தன் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய்யுரைத்திருக்காங்க அரசவை வைத்தியரை. புலிப்பால் குடித்தால் மட்டுமே தன்னுடைய வயிற்று வலி தீரும் என கூற வைத்திருக்காங்க. ஐயப்பன் உண்மையை அறிந்து கொண்டு புலிப்பால் கொண்டு வர காட்டிற்கு நோக்கி புறப்பட்டார். அங்கு அரக்கி மகிஷியை ஐயப்பன் தடுத்தார். வில்லெடுத்தான் வில்லாளி வீதன் வரம் செய்தான் மகிஷியை. அவருடைய அவதாரம் பூர்த்தி அடைந்தது. தேவர்கள் பூமாரி புளிந்தாங்க. இந்திரனோ புலியாக மாற புலி மேல் புடைசூழ புலிமேல் ஏறி நாடு சென்றார் ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனை கண்டு பதறி போனாள் அரசி. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு கூறியிருக்காங்க. ஐயப்பனும் அவ்வாறு செஞ்சிருக்காங்க. மேலும் தன்னுடைய அவதார காரணம் பூர்த்தி பெற்றுள்ளதால் தான் சபரிமலையில தவம் இருக்க போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறு கூறி சபரிமலையில 18 படிகளின் மேல் தவ கோலத்துல அமர்ந்து அருள் புரிகிறாரு ஐயப்பன். பொதுவாக முதல் படி பிறப்பு நிலையற்றது, இரண்டாம் படி சாக்கிய யோகம், மூன்றாம் படி கர்ம யோகம், நான்காம் படி ஞான யோகம், ஐந்தாம் படி சந்நியாசி யோகம், ஆறாம் படி தியான யோகம், ஏழாம் படி விஞ்ஞான யோகம், எட்டாம் படி அச்ச பிரம்ம யோகம், ஒன்பதாம் படி ராஜ வித்ய ராஜ யோகமாக சொல்லப்படுது, 10ஆம் படி விபூதி யோகம், 11ஆம் படி விஸ்வரூப தரிசனம், 12ஆம் படி பக்தி யோகம், 13ஆம் படி சேஸ்திர விபாக யோகம், 14ஆம் படி குணத்ரய விபாக யோகம், 15ஆம் படி புருஷோத்தம யோகம், 16ஆம் படி விபோக யோகம், 17ஆம் படி சாஸ்திர யோகமாகவும், 18ஆம் படி மோட்ச சாநசி யோகமாக இருக்கு. ஐயப்பனை காண ஒரு முறை பந்தள மகாராஜா வந்தபோது ஐயப்பன் தன் தந்தை என காரணத்தினால எழ முயன்றிருக்காரு. இறைவன் தனக்கு நன்றி செலுத்தக்கூடாது, மரியாதை செலுத்தக்கூடாது என்பதற்காக தன் தோளில் போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி தூக்கி போட்டார். அந்த அங்கவஸ்திரம் ஐயப்பன் காலில் சுற்றி கொண்டதாகவும் கூறப்படுது. உற்று நோக்கினால் ஐயப்பன் அமர்ந்த கோலத்துல சற்று எழுந்திருப்பது போல தோன்றும் என்று கூறப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.